மயிலாடுதுறை மாவட்டம் முட்டத்தில் சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் 2 மாணவர்களை சாராய வியாபாரிகள் படுகொலை செய்ததாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்த அவர், தமிழகம் முழுவதுமே கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும், இது அந்தந்த பகுதி காவல்துறைக்கு தெரியாமலா இருக்கும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மயிலாடுதுறை இரட்டை படுகொலைக்கு காரணம் சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் அல்ல என காவல்துறை மறுப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் ஏற்பட்ட படுகொலை என உறவினர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட தனிப்பிரிவு காவல்துறை ஆய்வாளர் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார். அதில் மூவேந்தனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்பவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டதாகவும், மதுபோதையில் மூவேந்தன், ராஜ்குமார், தங்கதுரை ஆகியோர் தினேஷை தாக்க முயன்றபோது தடுக்க முயன்ற ஹரீஷ், ஹரிசக்தி ஆகியோருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டு பலியானதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறையில் சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் சாராய வியாபாரிகள் கல்லூரி மாணவரையும் இளைஞரையும் படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் சாராய வியாபாரிகளின் வீடுகளை சூறையாடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முட்டம் கிராமத்தில் ராஜ்குமார், தங்கதுரை, மூவேந்தர் உள்ளிட்டோர் சாராயம் விற்று வந்துள்ளனர். இதை கல்லூரி மாணவர் ஹரீஷும் இளைஞர் ஹரிசக்தியும் தட்டி கேட்டதாக தெரிகிறது. இதற்கிடையே சாராய வியாபாரி ராஜ்குமாரை சமீபத்தில் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறையிலிருந்து வெளிவந்த ராஜ்குமார் தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஹரீஷையும் ஹரிசக்தியையும் சரமாரியாக கத்தியால் குத்தி படுகொலை செய்துள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நேரில் சென்று விசாரணை நடத்திய நிலையில் மூவரும் கைது செய்யப்பட்டனர். இந்த சூழலில் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனை காந்திஜி சாலையில் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. தொடர்ந்து சம்பவத்திற்கு காரணமான சாராய வியாபாரிகள் மூவரின் வீடுகளும் சூறையாடப்பட்டு இருசக்கர வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இதனால் பெரும் பதற்றம் நிலவியது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.